kovai கொடிசியா வளாகத்தில் டெக்ஸ்ஃபேர் கண்காட்சி தொடக்கம். நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் திறந்து வைத்தார். kovai கொடிசியா வளாகத்தில் தென்னிந்திய பஞ்சாலைகள் சங்கம் சைமா இன்று 14வது சைமா டெக்ஸ்ஃபேர் கண்காட்சி ஜவுளி இயந்திரங்கள், உதிரி பாகங்கள் மற்றும் துணை கருவிகளின் சர்வதேச கண்காட்சி இன்று ஜூன் 21ஆம் தேதி துவங்கியது. இதனை kovai பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த கண்காட்சியானது இன்று முதல் 24ஆம் தேதி வரை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை நடைபெறும். இந்த கண்காட்சி மூலம் 1500 கோடி அளவிற்கு வர்த்தகம் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாடு முழுவதுமிருந்து சுமார் 10,000 பேர் முதல் நாளில் இந்த கண்காட்சியை பார்வையிட்டனர். இந்தியாவிலிருந்து குஜராத், மத்திய பிரதேஷ், மேற்கு வங்கம், மகாராஷ்டிரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களிலிருந்தும் இத்தாலி, பெல்ஜியம், சுவிட்சர்லாந்து, ஜப்பான் ஆகிய நாடுகளிலிருந்தும் ஜவுளி இயந்திர தயாரிப்பாளர்கள் கண்காட்சியில் பங்கேற்றனர். இந்த கண்காட்சியில் 240 ஜவுளி இயந்திரங்கள், உதிரி பாகங்களின் தயாரிப்பாளர்கள் மற்றும் விநியோகிப்பாளர்கள் 260 ஸ்டால்கள் அமைத்து பொருட்களை கண்காட்சியில் வைத்துள்ளனர். இறக்குமதி பொருட்களுக்கு மாறாக உள்நாட்டில் குறைந்த விலையில் இயந்திரங்களையும் உதிரி பாகங்களையும் உற்பத்தி செய்வதை ஊக்குவிக்கும் வகையில் இந்த கண்காட்சியின் நோக்கம். இதற்கு நுழைவு கட்டணம் ஏதும் கிடையாது.
வணக்கங்க. புருஷோத்தமன், coimbatoreலேருந்து ஆரவ் அசோசியேட்ஸ் அண்ட் கல்கி என்டர்பிரைசஸ் நேமில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எக்ஸிபிட்டர் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். கொடிசியாவில் வந்து டெக்ஸ்ஃபேர் 2024 ஜூன் 21st 24 வரைக்கும் நடக்குது. Friday, Saturday, Sunday, Monday 4 days வந்து டெக்ஸ்ஃபேர் நடக்குது. இதில் வந்து நாங்கள் ஸ்டால் நம்பர் B51ல் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோகோனர் மிஷின்ஸ்க்கு வர spares and electronic service, machine dismantling, erection, commissioning எல்லா ஒர்க்குமே பண்ணுறோம். கன்வர்ஷன் ஒர்க்ஸு எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த டெக்ஸ்ஃபேர் 2024 பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2022ல் டெக்ஸ்ஃபேர் நடந்துச்சு. அதுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தோம். அதுலேருந்து எங்களுக்கு நிறைய ப்ரொமோஷன்ஸ், நிறைய எங்களோட பிஸ்னஸ் ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதனால் 2024ல் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். இதில் லாட் ஆஃப் எக்ஸிபிட்டர்ஸ் நிறைய இருக்காங்க. நியர்பை ஒரு 280 பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க, 280 எக்ஸிபிட்டர்ஸ். ஸோ நாங்கள் ஒன்லி ஃபார் வைண்டிங் மிஷின்ஸ் மட்டும் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். அதர் பீப்புள்ஸ், அதர் எக்ஸிபிட்டர்ஸ் எல்லாமே remaining machinery, spinning, weaving sectors, blowroom, carding எல்லாமே பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எங்களோட இது பார்த்தீங்கன்னா ஆட்டோகோனருக்கு வர mechanical spares and electronic service, sensors and conversion works, labour minimise பண்ணுறது, லேபர் ஷார்ட்டேஜை வந்து கம்மி பண்ணுறதுங்க, ப்ளஸ் எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் பண்ணுறது, ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ணுறது, குவாலிட்டி வைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர் கன்சம்ஷன் வந்து கம்மி பண்ணுறது, ப்ளஸ் ஏர் கன்சம்ஷன் அன்னி கன்வர்ஷன் ஒர்க்ஸ், இந்த மாதிரி கன்வர்ஷன் ஒர்க்ஸ் எல்லாமே பண்ணுறோம். இபி கன்வர்ஷன், இபி வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸ் இன்றைக்கி ரொம்ப ஹையராக இருக்குது. ஸோ அதையும் ரெடியூஸ் பண்ணுறதுக்காக வந்து நாங்கள் அதுக்குண்டான ஆப்ஷன்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மெக்கானிக்கலாக பார்த்தீங்கன்னா மிஷின் வந்து ஒரு used machines buying, selling, shifting work அது எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். ஓவராலாக பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் மில்லில் வர ஆட்டோகோடர் மிஷின்ஸ் அதுக்கு உண்டான ஸ்பேர் சர்வீஸ் ஆரோ அசோசியேட் அண்ட் கல்கி என்டர்பிரைசஸ் நேமில் பண்ணி கொடுத்து பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார்.